வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி மணி அஸ் எனர்ஜி சேலஞ்சோட நான்காவது நாள். இன்றைக்கி வந்து பணத்தை பற்றின ஒரு புது கண்ணோட்டத்தோடு நம்ம பார்க்க போகிறோம். மணி அப்படிங்கிறது வந்து செல்வம் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து ஏர்ன் பண்ணுறதோ, அதாவது நம்ம சம்பாதிக்கிறதோ, இல்லை நம்ம சேர்த்து வைக்கிறதோ, இல்லை நம்ம செலவு பண்ணுறதோ மட்டும் கிடையாது. இது வந்து மணிங்கிறது ஒரு கண்ணாடி மாதிரி நம்மளுடைய பிரதிபலிப்பு. நம்மளுடைய இன்சைடில் நம்மளை பற்றி நம்ம என்ன நினச்சிட்ருக்கோம், அதாவது நம்மளுடைய ஒர்த்தை பற்றி, நம்மளுடைய இந்த தாழ்வு மனப்பான்மை அந்த மாதிரி சொல்லுவோம்ல, நம்மளை பற்றி நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறதுக்கும் மணி வந்து நம்மக்கிட்ட வரதும் தங்குறதும் அது நம்மக்கிட்ட வந்து நம்ம அடுத்த தலைமுறைக்கு கடத்துறதும் வந்துட்டு நம்மளுடைய இன்னர் பிலீஃபும் இருக்கும் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆமாம், அதுதான் வந்து ட்ரூ. மணியோட ஃப்ரீக்குவென்சியும் அன்போட ஃப்ரீக்குவென்சியும் செல்ஃப் ஒர்த்தோட ஃப்ரீக்குவென்சியும் வந்துட்டு ஒன்று தான். உங்களை எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்களோ, உங்கள் மேலே எந்த அளவுக்கு வந்துட்டு அன்பையும் மரியாதையும் நீங்கள் காமிக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு வந்துட்டு மணியும் உங்ககிட்ட வந்து சேரும். இப்போது நான் சில எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஓகே, நீங்கள் வந்து மணி எப்போவுமே இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆழ் மனசில் நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக உங்ககிட்ட வந்துட்டு என்கிட்ட உள்ள திறமைகள் பத்தாதுனோ இல்லை உங்களை பற்றி ஏதோ ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை வந்து நிறைய இருக்கலாம். எப்போவுமே மணி வந்து வருது, ஆனால் உங்ககிட்ட இருந்து அதை அப்படியே விரைய செலவாகவோ இல்லை வேறு ஏதாவது சில விஷயங்களாவோ வந்துட்டு போயிடுது அப்படியே நினச்சிங்கன்னா உள்ள டீப்பாக யோசித்து பாருங்கள். உங்களுக்கு மணி மேலே வந்துட்டு ஒரு பயங்கள் இருக்கலாம். அதாவது உங்களுக்கு மணியை பற்றின பயங்கள் மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களை வந்துட்டு நீங்கள் வாழ்க்கையில் அதை உங்ககிட்ட வந்து வரதுக்கே வந்துட்டு உங்கள்கிட்ட சில வித தயக்கங்கள் பயங்கள் இருக்கலாம். இப்போது நம்ம வந்து நம்மளுடைய எனர்ஜியை தான் ஃபிக்ஸ் பண்ணணுமே தவிர மணியே நம்மக்கிட்ட வரல, நம்ம இன்னும் என்ன பண்ணோம் என்ன பண்ணோம் அது மாதிரி யோசிக்காமல் உள்ள டீப் இன்சைடில் என்ன மாதிரியான ப்ரோக்ராம்ஸ் வந்துட்டு என்கிட்ட ஓடிட்டுருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்து அதை வந்து கரெக்ட் பண்ணணும். இப்போது சில ட்ரூத் வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன், இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு உங்களை உங்களுடைய ஓன் ஒர்த்தை செல்ஃபை நீங்கள் வேல்யூ பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மணி வந்து உங்ககிட்ட இருக்கும். எந்த அளவுக்கு ரொம்ப கிளியராக பவுண்ட்ரி செட் பண்ணுறது, அதாவது வரையறை, மற்றவங்க வந்து நம்மளை வந்து ரொம்ப தாழ்வாக நினைக்க விடாமல், அதுக்கப்புறம் மற்றவங்க வந்து தாழ்வை நடத்தும் போதும் உங்களை நீங்கள் இன்னும் ரொம்ப குறையாக நினச்சிக்காம எந்த அளவுக்கு உங்கள் மேலே நீங்கள் ரெஸ்பெக்ட் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு மணியும் வந்து உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணும். நீங்கள் வந்து உங்களை வந்து மரியாதையாக ஒர்த்தியாக நீங்கள் நினைக்கும் போதும் மணி வந்து லைஃப்பில் ஈஸியாக ஃப்ளோ ஆகும். எந்த அளவுக்கு கைண்டாக அன்பாக உங்களை நீங்கள் ட்ரீட் பண்ணுறீங்களோ, உங்களை நடத்துகிறீங்களோ, அதே மாதிரி அதே எனர்ஜிக்கு மணியும் உங்ககிட்ட வந்து ரெஸ்பாண்ட் பண்ணும். உங்களுடைய வேலைகளை நீங்கள் ஹானர் பண்ணும்போது, மதிப்பு கொடுக்கும்போது மணியும் வந்துட்டு அந்த ஸ்பேஸை வந்து ஹானர் பண்ணி உங்கள் கூட வந்து இருக்கும். எந்த அளவுக்கு உங்களை நீங்கள் சேஃபாக கேர் பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மணியும் வந்துட்டு உங்கள் கூட சேஃபாக ஸ்டே பண்ணி இருக்கும். எந்த அளவுக்கு உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கிறீங்களோ, உங்களுடைய திறமைகள் மேலே உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மணியும் உங்கள் மேலே நம்பிக்கை இருக்கும், நிலச்சி நிற்கும். ஸோ மணி வந்துட்டு பேங்க்கில் நம்ம பார்க்குற நம்பர் கிடையாது. அது மட்டும் இல்லை, உங்களை எந்த அளவுக்கு நீங்கள் நம்பிக்கை வைக்கிறீங்க, உங்கள் மேலே உள்ள மதிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ மணி வந்து ஒரு கண்ணாடி மாதிரி நம்மளோட எனர்ஜியோட நமக்கு நமக்கு தெரியாமல் நமக்குள்ளே பதிஞ்சிருக்கிற பிலீஃப்ஸோட கனெக்ஷன் இருக்குது. அதோட க பிரதிபலிப்பு தான் நம்மக்கிட்ட இருக்கிற மணி. ஸோ மணி வந்து ஒரு எனர்ஜி, உங்களை அவங்களோட எனர்ஜியை ரிஃப்ளெக்ட் பண்ணுற ஒரு மிரர். மணி வந்து டசன்ட் லை, அதாவது பொய் எதுவும் அதுக்கு பண்ண நடந்துக்க தெரியாது. ஏன்னா நீங்கள் என்ன எனர்ஜி நீங்கள் கொடுக்குறீங்களோ அதே எனர்ஜி உங்களுக்கு திரும்பி கொடுத்துரும். That's it. So உங்களுடைய செல்ஃப் ஒர்த்தையும் உங்களுடைய எனர்ஜியையும் உங்களுடைய பவுண்ட்ரிஸையும் வந்துட்டு தான் மணி வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுற ஒரு மிரர். ஓகே, இது எப்படி ஓகே என்கிட்ட இது மாதிரியெல்லாம் லிமிட்டிங் பிலீஃப்ஸ் இருக்குது, இது மாதிரியான நம்பிக்கைகள் இருக்குது, நான் எப்படி வெளியில் வர்றது அப்படின்னா சில அஃபர்மேஷன்ஸ் நான் வந்து சொல்கிறேன், அதை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். I am worthy of wealth and peace. நான் செல்வ வளங்களுக்கும் அமைதிக்கும் தகுதியானவன். நான் என்னுடைய மதிப்பை, என்னுடைய சுயமரியாதையை உணர்கிறேன். நான் என்னை நேசிக்கிறேன். என்னிடம் பணம் வருவதும் பணத்தை வைத்துக்கொள்வதும் பணத்தை மகிழ்ச்சியாக அனுபவிப்பதற்கும் உரிமை உண்டு. என்னுடைய மதிப்பு மற்றவர்கள் என்னை எப்படி நடத்துகிறார்கள் என்பது அல்ல. நான் என்னுடைய திறமைகளுக்கும் என்னுடைய உழைப்பிற்கும் மதிப்பு கொடுக்கிறேன். அதற்கான கட்டணத்தை என்னுடைய வாடிக்கையாளர்களிடம் வசூலிக்கிறேன். என்னிடம் என்ன திறமைகள் இருக்கின்றனவோ அதே எனக்கு போதும். அதாவது நெகட்டிவாக இல்லாமல், என்கிட்ட இல்லை இல்லை மற்றவங்கள மாதிரி எனக்கு திறமை கிடையாது அப்படி இல்லாமல், என்கிட்ட என்ன இருக்கோ அது போதும் அப்படின்னு நினச்சி நம்ம அடுத்து லேர்னிங் பண்ணுறதுக்கும் ரெடியாக இருக்கணும். ஓகே, நான் வாழ்நாள் முழுவதும் புது புது விஷயங்களையும் கற்றுக்கொண்டு நான் ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டே இருக்கிறேன். நான் என் வாழ்க்கையில் செல்வத்தையும் வளத்தையும் பணத்தையும் அன்புடன் ஈர்க்கிறேன். நான் என்னை மதிக்கிறேன். இது மாதிரி அஃபர்மேஷன்ஸ் வந்து நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்துட்டு உங்களுடைய எனர்ஜி இன்னர் பிலீஃப் வந்து சேஞ்ச் ஆகும். அடுத்தது நீங்கள் வந்து என்ன மாதிரியான எவ்ரிடே ப்ராக்டிசஸ் உங்கள்கிட்ட இருக்குது, இப்போ நான் சொல்கிற ப்ராக்டிசஸையும் அது கூட நீங்கள் இன்க்ளூட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அது பெட்டராகும். இப்போது மணியை ரிசீவ் பண்ணும்போது நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க, உங்களுடைய செல்ஃப் ஒர்த்தை பற்றி எப்படி நினைக்கிறீங்கன்னு பாருங்கள். மணியை நீங்கள் ரிசீவ் பண்ணும்போது I am worthy of this, எனக்கு இந்த பணத்தை பெறுவதற்கு முழு தகுதி உள்ளது. மணியை செலவு பண்ணும்போது இந்த மணி போயிட்டு பத்து மடங்காக திரும்பி வரும் அப்படின்னு நம்ம ப்ளஸ் பண்ணி பண்ணலாம். அதுக்கு அடுத்தது வந்து நான் ஸ்பெண்ட் பண்ணும்போது என்கிட்ட இன்னும் நிறைய மணி இருக்குது ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. அதாவது இல்லை அப்படிங்கிற மனசில், அந்த மனசில் அந்த எண்ணத்தில் நம்ம செலவு பண்ணாமல் இன்னும் நிறைய இருக்குது, வந்துக்கிட்டே இருக்குது, ஃப்ளோ ஆகிட்டே இருக்குது அப்படிங்கிற எண்ணத்தோடு நம்ம வந்து செலவு பண்ணணும். நம்ம வந்து மணியை வந்து சார்ஜ் பண்ணுறது, அதாவது நீங்கள் வந்து ஒரு ஒரு கஸ்டமருக்கு உங் நீங்கள் பண்ணுற ஒர்க்குக்கு நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணும்போது நீங்கள் வந்து இதுதான் இந்த அமௌண்ட் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது உங்களை பற்றி தப்பாக எடுத்துக்க, ஐயோ இவ்வளோ அமௌண்ட் சொன்னால் ஒத்துப்பாங்களா இல்லை அப்படிங்கிற மாதிரி இல்லாமல், நான் என்னுடைய நேரத்தையும் என்னுடைய உழைப்பையும் மதி மதிக்கிறேன், அதற்கான கட்டணத்தை வசூலிக்கிறேன். அது மாதிரி பாசிட்டிவாக நீங்கள் வந்து நினச்சிக்கணும். இல்லை ஒரு வேளை உங்களுக்கு பணத்தை வாங்குறதுக்கு பணத்தை பற்றியோ இல்லை பணம் சம்மந்தப்பட்ட சூழ்நிலைகள் இப்போ நீங்கள் கரண்ட்டாக போயிட்டுருக்கும்போது அதில் உள்ள சூழ்நிலைகள் நீங்கள் நினச்சி உங்களுக்கு பயம் வரும்போது, நான் உங்களுடைய ஹார்ட்டில் கை வச்சு நான் மிகவும் பாதுகாப்பாக உணர்கிறேன், பணத்தை பெறுவதற்கும் பணத்தை வைத்துக்கொள்வதற்கும் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவாக நீங்கள் சொல்லிக்கணும். பணத்தை ரிசீவ், அதாவது மணி சம்மந்தப்பட்டது ப்ராப்ளம் தானே உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஃபியர் உண்டு பண்ணுது. அதனால நான் பணத்தை நான் மிகவும் பாதுகாப்பாக உணர்கிறேன், பணத்தை வைத்துக்கொள்வதற்கும் பணத்தை பெறுவதற்கும் பணத்தை செலவு செய்வதற்கும் எனக்கு எந்தவித பயமும் இல்லை, கவலை இல்லை. பணம் என்னை நோக்கி சரியான நேரத்தில் என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. அதுக்கப்புறம் உங்களுடைய பர்ஸை நீங்கள் எப்படி வச்சுப்பீங்க, மணி வைக்கிற இடத்த எப்படி வச்சுருப்பீங்கன்னு பாருங்கள். அந்த இடத்த வந்து ரொம்ப குப்பை இல்லாமல், பர்ஸில் நிறைய விஷயங்கள் இல்லாமல் ஆர்கனைஸ்டாக கரெக்டாக அழகாக அடுக்கி வச்சுக்கலாம். இதுவும் வந்துட்டு செல்ஃப் ஒர்த்தை தான் வந்துட்டு குறிக்கும், செல்ஃப் ரெஸ்பெக்டை வந்து குறிக்கும். மணி அதாவது பணம் என்னை நேசிக்கிறது, ஏனென்றால் நான் என்னை நேசிக்கிறேன் அதற்காக. இது மாதிரி பாசிட்டிவான விஷயங்கள், பாசிட்டிவான பிலீஃப்ஸை வந்துட்டு நீங்கள் வந்து உங்களுடைய மனசில் வந்து விதைக்க ஆரம்பிங்க. இப்போது ஒரு சின்ன ஒரு கைடட் மெடிடேஷன். கண்களை மூடிக்கோங்க, ரொம்ப பாடியை வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க, எங்கேயும் டைட்னஸ் எதுவும் இல்லாமல் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட கைகளை வந்து உங்களுடைய ஹார்ட் மேலே வச்சுக்கோங்க. மெதுவான ஆழமான மூச்சை உள்ளே இழுங்க. ப்ரீத் அவுட் பண்ணும்போது ரொம்ப ஜென்டிலாக மெதுவாக பண்ணுங்கள், மூச்சை வெளியில் விடுங்க. இப்போது ஒரு இமேஜினேஷன், உங்கள் முன்னாடி வந்து ஒரு பெரிய மிரர் இருக்கிற மாதிரியும், அந்த மிரரில் வந்துட்டு உங்களுடைய கரண்ட் சுச்சுவேஷன், உங்களுடைய கரண்ட் மணி சுச்சுவேஷனை வந்து கண்ணு முன்னாடி கொண்டு வாங்க. எந்த வித ஜட்ஜ்மெண்ட்டும் எதுவும் இல்லாமல். இப்போ உங்களுடைய ஸ்ட்ரகிள்ஸ், நீங்கள் அதனால் ஃபேஸ் பண்ணுற எல்லா சுச்சுவேஷனும் உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வாங்க. இப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாமல் அந்த சுச்சுவேஷனை அப்படியே அக்செப்ட் பண்ணுங்கள். ஆமாம், நான் இதை பார்க்குறேன், இந்த சுச்சுவேஷன் எல்லாமே எனக்கு புரியுது, நான் இதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ஆனால் இப்போது நான் ஹீல் பண்ண ரெடியாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போதே இப்போது இமேஜின் பண்ணி பாருங்கள். நீங்கள் எப்போது ஹீல் பண்ண ரெடியாக இருக்கீங்களோ அப்போ இமீடியட்டாக உங்களுடைய மணியில் அந்த மிரரில் காமிச்சிட்ருக்கிற அந்த மணி சுச்சுவேஷன்ஸ், அந்த பணம் சம்மந்தப்பட்ட எல்லா சுச்சுவேஷன்ஸும் வந்துட்டு கிளியர் ஆகுது, ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் கிளியர் ஆகுது. உங்களுடைய மணியை பற்றின இருக்கிற எதிர்மறை எண்ணங்கள், உங்கள் ஆழ் மனசில் நீங்கள் க கஷ்டப்பட்ட விஷயங்கள், உங்கள் அம்மா அப்பா கிட்டேருந்து உங்களுக்கு பாஸ் ஆன நிறைய எதிர்மறையான விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு அப்படியே கரைஞ்சி போயிட்டுருக்கு. உங்கள் பணத்து மேலே இருக்கிற உங்களுக்கு இருக்கிற தாழ்வு மனப்பான்மை, பயம், அது மாதிரி எல்லா எதிர்மறையான விஷயங்களும் உங்களுக்கு எதெல்லாம் தேவையில்லையோ அது அத்தனை விஷயங்களும் அப்படியே கரைஞ்சி போயிட்டுருக்கு. அதை வந்து விஷுவலைஸ் பண்ணுங்கள். இப்போது இமேஜின் பண்ணுங்கள், அந்த ஓல்டு செல்ஃப், அந்த பழைய விஷயம் கரைய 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 உங்களுடைய புது வாழ்க்கை, பணம் வந்து உங்ககிட்ட தேவையான நேரத்தில் தேவைக்கு அதிகமாக வந்து சேர்ந்துட்ருக்கு. நீங்கள் வந்து பண பண சுதந்திரத்தோடு இருக்கீங்க, இண்டிபெண்ட்டாக இருக்கீங்க. அந்த கண்ணாடி எப்படி பிரைட்டாக அது நீங்களும் உள்ள ரொம்ப அழகாக ஒரு பணம் ஹாப்பினஸ், அதாவது பணம் மூலமாக வர ஹாப்பினஸ், நீங்கள் வந்து ஆல்ரெடி செல்ஃப் ஒர்த்தாக நீங்கள் உங்களை நினச்சிக்கிறீங்க. நீங்கள் எதெல்லாம் சாதிக்கணும், எதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் ஒன்று ஒன்றா பண்ணிகிட்ருக்கீங்க. பணம் உங்களை தேடி வந்து சேர்ந்துட்டே இருக்குது. அந்த சந்தோஷத்தோடு அந்த கண்ணாடியில் உங்களோட அந்த வாழ்க்கையை கண்ணு முன்னாடி கொண்டு வந்து பாருங்கள். எப்படி இருக்குது உங்களோட ஃபேஸில்? அது ரொம்ப சந்தோஷத்தோட அந்த விஷயத்தை வந்து கண் முன்னாடி கொண்டு வந்து பாருங்கள். உங்களுடைய ஓன் ரிஃப்ளெக்ஷன் தான் வந்துட்டு மணி. எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஸ்ட்ராங்கராக இருக்கீங்களோ, மைண்டை பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கிறீங்களோ, உங்களுடைய ஒர்த்தை நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு பணம் வந்து உங்களை வந்து சேரும். இப்போ என் கூட சேர்ந்து இந்த வார்த்தைகள் என் கூட சொல்லுங்கள். I am worthy of wealth. அனைத்து வளங்களுக்கும் நான் தகுதியானவன். நான் அமைதிக்கும் மகிழ்ச்சிக்கும் தகுதியானவன். நான் பணத்தை பெறுவதற்கும் பணத்தை வைத்து பெருக்குவதற்கும் தகுதியானவன். நான் என்னை முழுமையாக மதிக்கிறேன், நேசிக்கிறேன். இந்த புது பிலீஃப்ஸோட நீங்கள் மறுபடியும் மூச்சை உள்ளே உள்ளே இழுங்க. மூச்சை வெளியில் விடும்போது எல்லா பழைய ஸ்டோரிஸும் அப்படியே வெளியில் போகிறத வந்து விஷுவலைஸ் பண்ணுங்கள். இப்போ உங்களுடைய பாடி, மைண்ட் எல்லாமே ரொம்ப லைட்டராக இருக்கும். ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ணுறீங்க. உண்மையாகவே எல்லா செல்வ வளங்களும் நிறைஞ்ச ஒரு பர்சன் தான் நீங்கள். எப்போவுமே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுடைய பேங்க் பேலன்ஸோ உங்கள் கையில் இருக்கிற பணம் இருப்போ உங்களுடைய ஒர்த்து கிடையாது. அதையும் தாண்டி ஒரு ரொம்ப ஒரு மதிப்புமிக்க ரொம்ப ஒரு அழகான மனிதர் தான் நீங்கள். ஸோ மணி வந்து எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும், மணி வந்து எப்படி உங்ககிட்ட வரும்னா, எந்த அளவுக்கு உங்களை நீங்கள் நம்புறீங்களோ, உங்களுடைய திறமைகளை நீங்கள் நம்புறீங்களோ, எந்த அளவுக்கு உங்கள் மேலே மதிப்பு கொடுக்குறீங்களோ, அந்த அளவுக்கு பணம் வந்து உங்களை நோக்கி வரும். ஃபஸ்ட்டு நம்மளோட உள் பக்கம், அதாவது வெளி பக்கமாக இருக்கிற புற தேவைகள், அந்த மணி பின்னாடி ஓடாமல் உள்ள இன்னர் பிலீஃப் நமக்குள்ளே என்ன இருக்குது, நம்மளுடைய அந்த உள் உலகத்துக்குள்ளே என்ன மாதிரியான விஷயங்கள் ஓடிட்டுருக்கு அப்படிங்கிறத பார்த்து அதை சேஞ்ச் பண்ணிக்கும் போதே வெளி உலகத்தில் எல்லாமே வந்து மாறும். உங்களுக்கு இந்த ப்ராக்டிஸ் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பண்ணிவிட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.